வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான வீடியோ தான். இன்னைக்கு அஞ்சு நாளைக்கு அப்புறம் நான் வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூமுக்குள்ள போயாச்சு. ஏகாதசி வழிபாடு சனிக்கிழமை நல்லபடியா வந்து பண்ணியாச்சு. இந்த ஏகாதசி வழிபாடு சனிக்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏகாதசி விரதம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு நிச்சயமா புத்திர பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி திருமண தடை இருந்தா திருமண தடை நீங்கி கல்யாணம் கிடைக்கும். அதே மாதிரி ஆஹ் உங்களுக்கு வந்து தொழில்ல வந்து லாபம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா லாபமும் கிடைக்கும். ஏன்னா திருப்பதி பெருநா பெருமாளை நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்ட்னரா வந்து சேர்த்திருப்பாங்க. அதாவது இவ்வளவு லாபம் வந்தா திருப்பதி உண்டியல்ல இவ்வளவு போடுறேன், இவ்வளவு பங்கு வந்து திருப்பதி பெருமாளுக்குன்னு ஒதுக்கியே வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்றாங்க. ஸோ நான் அந்த மாதிரிலாம் பண்ணலை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பெருமாளை பிடிக்கும். பெருமாளை ஏன் பிடிக்கும் அப்படின்னா எங்க வீட்டுல எங்க அப்பா வீட்டு சைடு, அதாவது எங்க அம்மா வீட்டு சைட்ல, நான் பிறந்த வீட்டு சைட்ல பண்ற ஒரு புரட்டாசி பெருமாள் வழிபாடு தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நல்ல நினைவு இருக்கு. மற்ற சாமியெல்லாம் கும்பிட்டது கூட நினைவு இல்லை. ஆனா புரட்டாசி வழிபாடுங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து சிறப்பா வந்து அஞ்சு வாரமா விரதம் இருப்பாங்க. ரொம்ப வந்து சுத்தபத்தமா இருப்பாங்க. ஸோ அந்த விரதம் வந்து எனக்கு வந்து எங்க பிறந்த வீட்டு இதையும் ஞாபகப்படுத்துது அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே அது வந்து ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆயிருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பெருமாளை நான் இப்ப ரொம்ப ரொம்ப ஆஹ் நம்ப ஆரம்பிச்சுட்டேன். ரொம்ப வந்து வேண்டுறேன், ரொம்ப வந்து நினைக்கிறேன். ஏன்னா ஆஹ் கிருஷ்ணரா வந்து என் வீட்டுக்கு வந்து தவழ்ந்து வந்து எனக்கும் வந்து குழந்தை வந்து கொடுத்த அந்த பெருமாளை வந்து நான் மறக்க முடியாது. ஸோ வந்து தொட்டில்ல வந்து மொத மொத ஆட்டினது வந்து பாத்தீங்கன்னா நான் கிருஷ்ணரை தான். அதுக்கப்புறம் தான் என் பிள்ளைய வந்து ஆட்டினேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிள் பெருமாள், முருகன், அம்பாள், துர்க்கை அம்மன், ஆஹ் நாகமணி அம்மன், இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருந்தாலுமே கடவுளுங்கிறது ஒருவர் தான். கடவுள் நமக்கு நல்லதுதான் செய்வாரு. அவர் கொடுக்கறது எல்லாமே நமக்கு நல்லது, கொடுக்காதது எல்லாமே நமக்கு கெடுதல். அதனால கொடுக்கல அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஆஹ் சோதனைகள்லாம் வரதான் செய்யும். ஏன்னா நிறைய வந்து நமக்கு டெஸ்ட் எல்லாம் வைப்பாங்க. அதனால நம்ம பாஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நல்லபடியா சந்தோஷமா வந்து போச்சு. இந்த சந்தோஷத்தோட நான் வந்து கோவிலுக்கு போனது, அங்க வந்து விளக்கு போட்டது, அதுக்கப்புறம் வந்து ஆஹ் அங்க போய் என்ன வேண்டுனேன், இது எல்லாமே வந்து நான் உங்ககிட்ட வந்து share பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம இந்த ஏகாதசி வழிபாடு தொடர்ந்து வந்து நீங்க வந்து இருந்து பாருங்க. உங்களுக்கு வந்து நல்லபடியா வந்து ஆஹ் என்னென்ன தடைகள் இருக்கோ அது எல்லாமே நீங்கி நல்லபடியா கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் வந்து வேண்டிக்கிறேன். ஆஹ் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீராமஜெயம் எழுதலாம். அதே மாதிரி ஆஹ் உங்களுடைய ஆஹ் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாம ஆஹ் நம்ம வந்து நவகிரகங்களுக்கு வந்து விளக்கு போடலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா நம்ம வந்து நல்லபடியா வந்து நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம். ஒரு விஷயம் வந்து இப்ப சமீபத்துல கேள்விப்பட்டேன். அது ஒருத்தர் பெரியவர் சொன்னது ரொம்ப ரொம்ப எனக்கு ஆணித்தனமா இருந்துச்சு. நிறைய பேர் பேசுவாங்க, ஆனா சில இது விஷயங்கள் வந்து மனசுல வந்து அப்படியே வந்து பதியும் இல்லையா? அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கடவுள் கூட வந்து அப்பா அம்மா மாதிரி அணைச்சுக்குவாரு, தப்பு பண்ணா கூட சரிவா அணைச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா வாத்தியார் மாதிரி தப்பு பண்ணா தண்டனை கண்டிப்பா உண்டு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கர்ம வினைகளுக்கு ஏற்ப நம்ம வந்து எவ்வளவுதான் போய் சாமி கும்பிட்டாலும் அது வந்து சரியாகலை அப்படின்னா அதுக்கு காரணம் கிரகங்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நாகமணி அம்மன் கோயில்ல குழந்தை வர்றதுக்காக நாங்க போகும்போது ஆரம்பத்துல என்னதான் நீங்க வந்து சாமி கும்பிட்டாலும் ஏன் தாமதமாகுது, ஏன் மற்றவங்களுக்குலாம் கிடைக்குது, ஏன் எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும் போது அவர் சொன்ன வார்த்தையும் அதேதான். கிரக கோளாறு இருந்தா கண்டிப்பா இருக்கும், நீ போய் ஜாதகத்தை பாரு, என்னன்னு பார்த்து தெளிவுபடுத்திக்கோ, எப்படி விளக்கு போடணும் என்னன்னு நான் சொல்றேன் அப்படின்லாம் சொன்னாரு. ஸோ அதெல்லாம் பார்த்து தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சிச்சு. ஸோ வந்து கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரகங்கள் வந்து உண்மை, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க கூட கோள்கள் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த கோள், இந்த சயின்ஸ் எல்லாமே வந்து உண்மைன்னா கடவுளும் உண்மைதான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகங்களுக்கு அந்தந்த நாளுக்குரிய கிரகங்களுக்கு நம்ம விளக்கு போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விளக்கு போட முடியலன்னா நீங்க கோவிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க, அதுவே வந்து போதும். எப்பவுமே அந்த கர்ப்ப கிரகத்துல விளக்கு எரியற மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த விளக்குக்கு நீங்க வந்து எண்ணெய் வந்து வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து புனித கங்கையில வந்து நீராடினதுக்கு சமம், அதே மாதிரி தான தர்மம் பண்றதுக்கு சமம். இந்த மாதிரி வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம வந்து மோட்சகதிக்கு போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏகாதசி வழிபாடு தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இன்னைக்கு வந்து ஏகாதசி வழிபாடு நல்லபடியா வந்து நான் பண்ணினேன். அதையும் வந்து கிளிப்பு வந்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நாங்க எங்க போனோம், எந்த மாதிரி வந்து பிரார்த்தனை பண்ணேன், என்ன விளக்கெல்லாம் போட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறேன். ஸோ வந்து வீடியோ தொடர்ந்து Skip பண்ணாம பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து எல்லா வீடு வாசல் எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு பூஜை ரூம்லாம் சுத்தம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து துளசி மாலை வந்து நான் வந்து பெருமாளுக்கு வந்து போட்டிருந்தேன். அது வந்து நேற்றே நான் வாங்கி வச்சுட்டேன். ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு இன்னைக்கு பூஜை பண்ணது. ரொம்ப ரொம்ப சிம்பிளா பண்ணியிருந்தேன், ஆனா ரொம்ப வந்து நிறைவா இருந்துச்சு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் போல நாங்க வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பியிருந்தோம். எந்த கோவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகமணி அம்மன் கோவில் தான். நாகமணி அம்மன் கோவிலுக்கு போனாலே எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமா தான் இருக்கும். ஒரு பிறந்த வீட்டுக்கு போற மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு வந்து மாலை வந்து வாங்கிட்டு போயிருந்தோம். ஏன் மாலை வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கதம்பம் விற்கிற விலைக்கு நம்ம மாலையை வாங்கிட்டு போயிடலாம், சாமிக்கு நல்லா நிறைவா போடலாம் அப்படிங்கிறதுனாலதான் மாலையை வந்து வாங்கிட்டோம். அதுவும் இல்லாம மாலை வந்து இன்னைக்கு அம்பாள் கழுத்துல இல்ல, வெட்டிவேர் மாலை தான் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாலை வந்து அம்பாளுக்கு ரொம்ப வந்து சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தீபாராதனை இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு நல்லபடியா வந்து சாமி வந்து கும்பிட்டோம். அப்புறம் வந்து யோகி வந்து சாமி கிட்ட உட்காந்து வேண்டிக்கிட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கு வந்து அப்பா வந்து சில ஆசீர்வாதங்கள்லாம் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருந்துச்சு. இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கு, நம்ம ஏதாவது வேணும் அப்படின்னா இவர்கிட்ட சொன்னோம்னா அவர் வந்து அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்டு கொடு சொல்லுவாங்க. அது வந்து என்ன வந்து பூ விழுதோ அதுக்கேற்ற மாதிரி பலன் வந்து சொல்லுவாங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம நம்ம வந்து இங்க வந்து சாமி ஆடுறது, இந்த மாதிரி வந்து குறி சொல்றது அந்த மாதிரிலாம் கிடையாது. அம்பாள்கிட்ட அவர் ஆத்மார்த்தமா கேட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து கரெக்டா சொல்லுவாரு. இதுங்க வந்து ஆர்ப்பாட்டம் ஆடம்பரம் எதுவுமே இருக்காது. ரொம்ப வந்து எளிமையா அதை நம்ம அமைதியா வந்து ஆத்மார்த்தமா இங்க போனா நல்லபடியா சாமி கும்பிடலாம். எனக்கு வந்து கும்பல்ல போய் நெரிசல்ல போய் சாமி கும்பிடுறதை விட இந்த மாதிரி அமைதியா இருக்கிற கோவில்ல போய் சாமி கும்பிடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம இறைவன்ட்ட நிறைய பேசுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்மளே வந்து எல்லாமே செய்யற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால வந்து எனக்கு இந்த மாதிரி கோவில்கள் போறதா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஆஞ்சநேயருக்கு நான் வந்து துளசி மாலை வந்து இன்னைக்கு எடுத்துட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு எல்லா சாமிக்குமே வந்து இன்னைக்கு வந்து விளக்கு போட்டேன். ரொம்ப வந்து திருப்தியா இருந்துச்சு. ஏன்னா இது வெள்ளிக்கிழமை என்னால சாமி கும்பிட முடியல.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அம்பாளுக்கும் எல்லா அங்கே வந்து சிவபெருமான் இருக்காங்க, எல்லா சாமியுமே அங்கே இருக்காங்க. காளி இருக்காங்க, பேச்சியம்மன் இருக்காங்க, அப்புறம் வந்து சப்த கன்னிகள் இருக்காங்க, அப்புறம் சிவபெருமான் நந்தி இருக்காங்க, காமாட்சி அம்மன் இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு விளக்கு வந்து போட்டேன். அதுக்கப்புறம் முனீஸ்வரன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமாக வந்து இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் நல்லபடியாக வேண்டிக்கிட்டேன். இன்னைக்கு சப்த கன்னிகளுக்கு நான் வந்து பஞ்சமுக தீபம் வந்து ஏற்றினேன். ஏழு முகம் இல்லை, அஞ்சு முக தீப விளக்கு தான் இருந்துச்சு. ஸோ அதனால வந்து வாராகி அம்மன் நினைச்சிட்டு நான் ஏற்றும் போது கரெக்டாக வந்து பள்ளியும் சத்தம் போட்டாங்க. அப்புறம் சிவபெருமானுக்கு மகா சிவராத்திரி வேற வரப்போகுது, இங்கே வரப்போகிறோம். ரொம்ப வந்து இதாக ஆவலாக இருந்துச்சு. இந்த தடவை சிவராத்திரி நல்லபடியாக கும்பிடணும்னு சிவபெருமான்ட்டையும் வேண்டிக்கிட்டு அந்த காமாட்சி அம்மான்ட்டையும் நான் வந்து வேண்டிக்கிட்டேன். இங்கே போகும்போது நம்ம வந்து கோவிலில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றலாம், ரொம்ப வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சது மாதிரி நம்ம ஏற்றிக்கலாம். ஆனால் வஸ்திரத்தில் நம்ம படாமல் பக்கத்தில் வைக்காமல் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது தான் நல்லது. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து இருப்பார். அவருக்கும் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை ஏகாதசி எதுமா அவருக்கும் வந்து விளக்கு வந்து போட்டாச்சு. ஸோ நல்லபடியாக வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்றதுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். உங்களுக்குலாம் வந்து கோவிலுக்கு போகிறது பிடிக்குமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. எந்த கோவிலுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் comment ல சொல்லுங்க. உங்களோட இஷ்ட தெய்வம் எதுங்கிறதையும் comment ல சொல்லுங்க. நல்லபடியா வந்து தைப்பூசம் வரப்போகுது. அதனால முருகரை வந்து முன்னாடியே வந்து நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டு வந்துட்டு நல்லபடியா தைப்பூசம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமானுக்கு வன்னி இலையில வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வன்னியில வச்சு நான் வந்து நல்லபடியா வேண்டுதல் வந்து வச்சுக்கிட்டேன். நல்லபடியா சாமி கும்பிட்டு நவகிரகங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கும் வந்து விளக்கு வந்து போட்டுட்டு நவகிரகங்களையும் சுத்தி வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு திருப்தியா வந்து சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய பிரார்த்தனை மணியை வந்து நான் வந்து மூணு முறை வந்து அடித்தேன். இந்த கோவிலில் வந்து நம்ம மூணு தடவை பிரகாரம் பண்ணிட்டு நம்ம வந்து வேண்டுதலை சொல்லி மூணு முறை வந்து வந்து பிரார்த்தனை மணியை அடிக்கணும். அதுக்கப்புறம் பிரசாதம் வந்து கொடுத்தாங்க. கலையத்துல வந்து எலுமிச்சம்பழம் வந்து கொடுத்ததை வந்து மாற்றி நான் வச்சுட்டேன். ஒவ்வொரு அமாவாசைக்கும் இதை வந்து மாற்றணும். இந்த தடவை அமாவாசைக்கு போக முடியல, அதனால இன்னைக்கு போயிட்டு கலையத்துல இருக்க எலுமிச்சம்பழம் வந்து காஞ்சி தான் போயிருந்துச்சு, அழுகி போகலை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்டி எல்லாமே எடுத்துட்டு அடுத்த பழம் வந்து மாற்றி வச்சாச்சு. இந்த எலுமிச்சம்பழத்துக்கு தனி ஒரு சக்தி இருக்கு. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்களையும் எலுமிச்சம்பழத்தை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சாமியை வந்து கும்பிட்றதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாவும் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இன்னைக்கு வந்து பெருமாளோட ஆசீர்வாதம் மட்டும் இல்லாம அந்த நாகமணி அம்மாளோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைச்சிருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கணும். இந்த வர சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லதே நடக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் வந்து பிடிக்குமோ அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்க முழுசா உங்களை ஒப்படைச்சிருங்க, நம்புங்க. அவங்க வந்து உங்களை என்னைக்குமே கைவிட மாட்டாங்க. அந்த சக்தி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்னைக்குமே வந்து துணையாய் வந்து இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நல்லபடியாக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் போ போடுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you.